இது பற்றியே பேசிக்கிட்டது, இதையே கொஞ்சிட்டு இருக்கிறது. அது இதை பார்த்து கொண்டே இருக்கிறது, கேட்டுக்கொண்டே இருக்கிறது, உணர்ந்து கொண்டே இருக்கிறது, மனதிலே உங்கள் மீது வெறுப்பை பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. இதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்னா, இந்த குழந்தை இல்லாத போது ரெண்டாவது குழந்தை இது படிக்க போகும்போது என்ன வேணா கொஞ்சிங்க. இது வந்துட்ட பிறகு தங்கம் இல்லை அப்படின்னு இயல்பா கொஞ்சிட்டீங்கன்னா கூட, என் பெரிய தங்கம் இதோ இருக்குதே, ஐயோ நான் பார்க்கலையே அப்படின்னு ஒரே போடா போட்டுருங்க. புரியுதா உங்களுக்கு? கண்ணுல ரோட்ட சொல்லணும் போது இது பின்னால இருந்ததுன்னா, இது சின்ன தங்கம், இது பெரிய தங்கம், இது வைரம், இது வைடூரியம், கண்ணு இல்லை அப்படின்னீங்கன்னா போயிச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா அது வெறுப்பை பதிவு செய்து கொண்டே இருக்கும். ம் முக்கியமான கேள்வி கேட்டீங்க, ரொம்ப நன்றி. ஜெசகலா.
எனது மகள் வயது ஐந்து, தனிமையையே விரும்புகிறாள். வீட்டில் விருந்தாளிகளோ உறவினர்களோ வந்தால் யாரிடமும் பழகுவதில்லை. இதை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும்?
அந்த குழந்தைக்கு லேசாக ஆங்ஸைட்டி டிசார்டர், அதற்கான காரணம் தொடங்கி இருக்கிறது. அது தனியாக இருக்க பார்க்கிறது என்னும் பொழுதே அது எங்கேயோ காயப்பட்டு இருக்கிறது. அந்த குழந்தை மனசுல ஏதோ ஒரு அபியூஸ், அபியூஸ்னா யாரோ அதை கடுமையாக திட்டி இருக்கிறார்கள், ஏசி பேசி இருக்கிறார்கள், அல்லது ஆங்கிலத்தில் மட்டும் சொல்கிறேன், அதை தமிழ்படுத்த மாட்டேன், தேவைப்பட்டவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். சின்னதாக ஏதோ ஒரு செக்ஷுவல் அபியூஸை அது பார்த்துட்டு இருக்கும். யாரோ ஈடுபட்டதை பார்த்து பயந்து போயிருக்கும். அதனால் தான் அந்த குழந்தையினுடைய மனம் சிதைந்திருக்கும். அதை ஆறுதலாக அந்த குழந்தையை மேலும் மேலும் அதிகமாக அன்பு காட்டியும் பயமில்லாமல் அதை வளர்ப்பதும், நல்ல விஷயங்களை பற்றி அதனிடத்திலே பாராட்டி பாராட்டி பேசுவதும் அந்த குழந்தையை சரி செய்துவிடும்.
சமுதாயத்துக்கு தேவையான கேள்விதான். இன்றைய சூழ்நிலையில் வெள்ளை மோகம் அதிகம். பொண்ணை பார்க்க சொல்றவங்க வெள்ளை பொண்ணா பாருங்கன்னு சொல்றாங்க, அதை பற்றி விளக்கவும்.
முதல்ல சொல்லிட்டேன், வெள்ளை பொண்ணாக இருந்தாலும் கருப்பு பொண்ணாக இருந்தாலும் பார்க்கறது டெட் செல்ஸ் தான். உள்ளே இருந்து வந்த செத்துப்போன செல்கள் தான் தோற்ற நிலைமைகளை தருகின்றன. அன்பை பாருங்கள், அறிவை பாருங்கள், ஆற்றலை பாருங்கள்னு சொன்னால் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஒரு முறை கதீஜா பிராட்டியாரை புகழ்ந்து கொண்டே இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வார்த்தைகளை கேட்டு சலிப்பு அடைந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்களாம், அந்த செத்து போன கிழவியை பற்றியே தாடை மெலிந்த குறைஷி கிழவியை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்கள விட அழகா இருக்கிற எங்களையெல்லாம் நினைக்க மாட்டீங்களா என்று கேட்டார்களாம். இந்த கதையை இதோடு நிறுத்துங்க, இனிமேல் இதை பற்றி பேசாதீர்கள் என்று கோபப்பட்டாராம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு சொன்னாராம், கதீஜாவை பற்றி பேசுவதென்றால் அவர்களை பற்றி நல்லதை மட்டும் பேசுங்கள், ஒரு பொழுதும் இந்த மாதிரி பேச்சை பேசாதீர்கள் என்று அறிவுறுத்தினார் என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லியிருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுங்களா? நிச்சயமாக உணவிலேயே சிறந்த உணவை போன்றவர் ஆயிஷா, அழகு மிக்கவர், அன்பு மிக்கவர் என்றெல்லாம் அவராலேயே பாராட்டப்பட்ட ஆயிஷாவை விட கதீஜாவை புகழ்ந்து கொண்டு இருந்தார் என்றால், அதுவும் அவர்களை எதிர்த்து இவர்கள் சொன்னதை பொறுத்து கொள்ளவில்லை என்றால் என்ன அர்த்தம்? உண்மையான அழகு என்பது உருவத்தில், வயதில், நிறத்தில், வெள்ளை பொண்ணிலெல்லாம் இல்லை, நல்ல பெண்ணில் தான் இருக்கிறது. கருப்பு பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை.
வயது இரு
அப்படின்னா ஆப்பிரிக்காவில் ஒரு பொண்ணு கூட கல்யாணம் ஆகாது.
வயது இருபது.
ஆ.
நான் நான் தொட போனா ஒன்று ரெண்டு நாள் ரொம்ப இன்ட்ரெஸ்டா ஃபீல் பண்றேன், அப்புறமா ரொம்ப இரிட்டேஷனா இருக்கு. இதே போலதான் எல்லா விஷயத்துலையுமே, ஸ்டடீஸ்ல, பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ல, எப்படி ஒரு விஷயத்துல கான்ஸ்டன்டா எப்போதுமே இன்ட்ரெஸ்டா இருக்கிறது?
எதை செய்வது என்றாலும் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதைத்தான், அதை எப்படி செய்கிறோம், எவ்வளவு தூரம் செய்கிறோம் என்பதை முடிவு செய்யும். மறுபடியும் கவனியுங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் எதற்காக செய்கிறோம், அதனால் என்ன பயன் என்று நமக்கு சரியாக தெரிந்தால்தான் அதை எவ்வளவு தொடர்ச்சியாய் எவ்வளவு நேர்த்தியாய் செய்கிறோம் என்பதை அதுதான் நிர்ணயம் செய்யும். எனவே எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் யாரோ கட்டாயப்படுத்துகிறார்கள் என்பதற்காகவோ, இதை செய்தால் நல்லது என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்பதற்காகவோ செய்யாமல், உண்மையிலேயே அதிலே இருக்கிற நன்மையை, உண்மையிலேயே அதிலே இருக்கிற லாபத்தை, உண்மையிலேயே அதிலே இருக்கிற மகிழ்ச்சியை, உண்மையிலேயே அதிலே இருக்கிற சிறப்புகளை உணர்ந்து கொண்டு செய்ய தொடங்குங்கள். இந்த அலட்சியம், இந்த அசட்டை உங்களை விட்டு போய்விடும்.
ஒரு தாயினுடைய ஆதங்கம். என்னுடைய மகனுக்கு ஆறு வயது ஆகிறது. அவன் படிப்பில் எந்தவித கவனமும் செலுத்துவதில்லை. சொல்லிக் கொடுத்தாலும் கவனிப்பதில்லை.
எத்தனை வயசு?
ஆறு வயசு.
ஆறு வயசு.
விளையாட்டில் தான் அதிகமான கவனம் செலுத்துகிறான். அடித்து சொன்னாலும் கேட்பதில்லை, அன்பாக சொன்னாலும் கேட்பதில்லை. யூகேஜி படிக்கிறான். ஒன்றாவது வகுப்பு போக வேண்டும். ஏபிசிடி கூட எழுத ஆர்வம் காட்டவில்லை. இப்படிப்பட்ட குழந்தையை எப்படி படிக்க வைப்பது?
அந்த குழந்தைக்கு உண்மையிலேயே லேர்னிங் டிசார்டர் என்கிற மனச்சிதைவு இருக்கிறதா என்று பாருங்கள். லேர்னிங் டிசார்டர் என்கிற மனச்சிதைவு ஒன்று இருக்கிறது. கற்றுக்கொள்வதில் ஆர்வம் குறைவு என்கிற ஒரு மனச்சிதைவு இருக்கிறது. அந்த மனச்சிதைவு அந்த குழந்தைக்கு இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி இருந்தால் அதற்கான சிகிச்சை இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் ஊக்கப்படுத்துவதன் மூலம் ஒரு சரியான கவுன்சிலிங், அதாவது என்னை போன்ற ஒரு இடத்துல கூப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த குழந்தைகிட்ட பேசி பார்த்து கவுன்சிலிங் தந்து அந்த குழந்தையை ஊக்கப்படுத்தி அது எல்லாவற்றையும் சரியாக படிக்க செய்து விடலாம். அது கவுன்சிலிங்குக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அது செய்யப்படும்.
ஒரு கேள்வியை எதிர்பார்த்து இருந்த இது வரைக்கும் வரல. காலையில் ஒரு செஷன் வந்துருந்துச்சு. அது ரொம்ப முக்கியமான கேள்விங்கிறனால டாக்டர் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறார். அதை இன்னொரு தடவை சொல்றதுக்கு, மது அருந்தக்கூடியவர்கள் இடத்துல வந்து மது மதுவிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பது அப்படிங்கிறத பற்றி ஒரு தடவை சொல்லுங்க.
காலையில் சொன்னீங்களா? அது காலையில் சொன்னீங்க தெரியுமா? அந்த
மது மது அடிமையிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பது எப்படி?
நான் காலையில தான் சொல்லிட்டேனே.
இவங்க நிறைய பேர் வரல.
இல்லை, அது வந்து இன்னொரு ஆண்கள் குறைவா இருந்தனால இப்போ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ ஆயிரம் பேர் இருக்காங்க.
ஒருவர் மது அருந்துகிறார் என்றால் அதற்கு மூன்று விதமான காரணங்கள் இருக்கும். ஒன்று, அந்த என்விரான்மெண்டல் அடிக்ஷன். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையினாலே அவர் மது அருந்த அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பார். ஏதாவது கவலை வரும், அல்லது பார்ட்டி, இல்லை ஒரு நிர்பந்தம், இல்லை மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு சூழலிலே அவர் மதுவை தேர்ந்தெடுக்கிற நிலை வந்திருக்கும். அதில் இருந்து அப்படியே பழகி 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 அந்த மது பழக்கம் அவரோடு ஒட்டி கொண்டிருக்கும். இப்படி இருக்கிறவருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். கவனியுங்கள், எக்ஸ்போஷர் ரெஸ்பான்ஸ் ப்ரிவென்ஷன் என்று பெயர். எக்ஸ்போஷர் ரெஸ்பான்ஸ் அண்ட் ப்ரிவென்ஷன் என்கிற ஒரு மெத்தட் இருக்கிறது. அந்த மெத்தட் படி அவர் எந்த சூழலில் மதுவுக்கு முதல் முதல் அடிமையானாரோ அந்த சூழலை மனத்த அளவில் அவருக்கு உண்டாக்கி அதிலே இருந்து அவரை விடுபட செய்து ப்ரிவென்ட் செய்வது. இது ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து ஒன்றரை மணி நேரம் வரை சிகிச்சையாளரும் அவரும் இருந்து அதை செய்தால் அவர் அதிலே இருந்து விடுபட்டு விடுவார். இது இந்த காரணம் கொண்டவராக இருந்தால், அதாவது சூழ்நிலையின் நிர்பந்தத்தால் குடிக்க பழகியவராக இருந்தால் எக்ஸ்போஷர் ரெஸ்பான்ஸ் பிரிவென்ஷன் என்கிற முறைப்படி அவரை சரிப்படுத்தி மதுவிலே இருந்து விடுபட செய்து விடலாம். ஒரே ஒரு நாள் ஒன்றரை மணி நேர சிகிச்சை தான். அதற்கு பிறகு அவர் குடிப்பதை மெதுவாக ஒரு வாரத்திற்குள் விட்டு விடுவார் கட்டாயமாக. இது ஒரு மெத்தட். ரெண்டாவது காரணம் ஒன்று இருக்கிறது. பணம் இருக்கிறது, திமிரு, பார்க்கிற இடத்துல அது ஜாலின்னு நினச்சிக்கிட்டு இவங்களாலே வேணும்னே குடிக்க பழகி அடம் பிடிக்கிறவங்க இருப்பாங்க. அவர்களுக்கு ரேஷனல் எமோட்டிவ் தெரப்பி, அது வே